God used men and women. கர்த்தர் அவருக்கு பிரியமானவர்களை எடுத்து அவர் பயன்படுத்துகிறார் ஒவ்வொரு இடத்துலையும். ஆனால் சித்தம் யாருது? கர்த்தருடையது. அந்த சித்தத்தை பார்க்காம இவர்கிட்ட நான் இந்த குணத்தை பார்த்தேன், அந்த குணத்தை பார்த்தேன். கர்த்தர் கழுதையை கூட பயன்படுத்தினார். ஆமாம் இல்லையா? கழுதையை கூட பயன்படுத்தினார். இந்த கற்கள் பேசும் அப்படின்னார். அவர் என்ன சொல்ல வர்றாரு? ஒட்டுமொத்தமாக இந்த இந்த நிகழ்ச்சிகள் எல்லாமே எப்படி கர்த்தருடைய மகத்துவத்தை பிரதிபலிக்கின்றன, இந்த இதை நம்ம பார்த்துருக்கணும். இதை இன்னொரு பகுதியை நம்ம பார்த்தோம்னா, இது அதாவது நான் இந்த கேரக்டர் ஸ்டடீஸ் இந்த மாதிரி தனியாக தனியாக போயிடுவாங்க. நான் பண்ணக்கூடாதுன்னு சொல்லலை, பண்ணணும். ஆனால் ஒட்டு மொத்தத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பண்ணணும். இப்போ ஒரு ஊருக்கு போகிறோம், நம்ம என்ன சொன்னோம், கூகுள் இதில் வந்து மேப்பில் போடுறோம். போட்டோன்னா ஒரு சின்ன மேப்பு தான் தெரியும். ஓகே, இங்கேருந்து இங்கே இவ்வளோ மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லி இத்தனை மணிக்கு புறப்பட்டா இத்தனை மணிக்கு போயிடும், சரி. அப்புறம் போக போக என்ன ஆகுன்னா திரும்ப வந்து எந்தெந்த இடம் வரும், ஒவ்வொரு இடமா பிரிட்ஜில் மேலே போகணுமா கீழே போகணுமா அவ்வளோதையும் காட்டிகிட்டு வரும். நான் இந்த பிரிட்ஜில் மேலே போகணுமா கீழே போகணுமான்னு முதலே நான் பார்த்துட்டேன்னா எந்த ஊருக்கு போனேன்னு எனக்கு தெரியாது. வேதம் உங்களை ஒரு இடத்துக்கு கூட்டு போகுது. ஒட்டு மொத்தமாக இந்த ஹோல் கவுன்சில் ஆஃப் காட் ஆலோசனையோட மகா பெரிய ஆலோசனைக்கு நேராக போயிட்டுருக்கு. ஆனால் இதில் உள்ளாக இவ்வளவு நிகழ்வுகளும் ஆண்டவர் கொண்டு வர்றாரு. அந்த நிகழ்வுகளை தனியாக எடுத்து நம்ம பார்க்கவே கூடாது, அதை தனியாக விமர்சனம் பண்ணக்கூடாது, அதை தனியாக வியாக்கியானம் பண்ணக்கூடாது, அதற்கு தனியாக நம்ம ஒரு பொருள் கொடுக்க முடியாது. அது ஒட்டு மொத்தத்தில் என்ன விலை எதில் இணைந்திருக்குன்னு பார்க்கணும். நிறைய பேர் இந்த புதிய ஏற்பாட்டிலையும் இருந்தால் ஒரு பெரிய ஒரு தப்பு பண்ணுவாங்க. பெரிய தப்பு என்னென்னா, டிவோஷனுக்குன்னு ஒரு ஒரு வசனத்தை எடுத்து வாசிப்பாங்க. எவனாவது வந்து உங்களுக்கு எழுதின கடிதத்தில் ஒரு வசனத்தை மட்டும் எடுத்து பார்த்துட்டு இன்றைக்கி போதும் படித்தது நாளைக்கு படிப்போம்னு யாராவது கடிதத்தை அப்படி வைப்பாங்களா? இமெயில் வந்துச்சுன்னா என்ன செய்வோம்? ஃபுல்லாக படிச்சிருவோம். அதில் வந்து எங்கே எதையாவது ஒரு இடத்துல எழுதியிருக்கும். முன்னாடி கடிதங்கள் வரும், கடிதங்களில் எல்லாத்தையும் முழுசாக படிப்போம். ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை, மூணு தடவை. ஆனால் கிறிஸ்தவங்கள் மட்டும் அன்புள்ள தினகரன் அவர்களுக்கு, அப்பா என்னை அன்புள்ளவர்னு கூப்பிட்டுட்டாருப்பா, ஆண்டவரே ஸ்தோத்திரம். அது ஒரு ஒரு நாளைக்கு ஓடி இருந்த அன்புள்ள தினகரனுக்கு அது மட்டும் இது போதும் எனக்கு, இனிமேல் நான் கீழே படிக்கவே வேண்டாம். கீழே என்ன எழுதியிருப்பார்? நீ செஞ்சுட்டு வர்றது ஒழுங்கா இல்லை, அதை மாற்றுன்னு எழுதியிருப்பார். அதெல்லாம் வேண்டாம்ப்பா எனக்கு. அன்புள்ள கடைசியில் அன்புடன் பற்றியா ஆரம்பிக்கும் போது அன்புடன் கீழே இடையில எல்லாம் நிறைய எழுதியிருக்கோம். நீ பண்ணுறது ரொம்ப குறும்புத்தனம், ஒழுங்கா இரு, நீ இதெல்லாம் பண்ணினா என்ன ரொம்ப நல்லா இருக்கும், இப்படியெல்லாம் வரும், அதெல்லாம் விட்டுருவோம். எல்லாத்தையும் மறந்துடுங்க பிரதர். பாசிட்டிவாக நினைங்க பிரதர், நெகட்டிவாக நினைக்காதீங்க. இப்படி தான் பைபிளை வந்து கெடுத்துக்கிட்டு இருக்கோம். படிக்கலை, கெடுக்கிறோம். We are spoiling the scriptures.
by our own selfish motto. எனக்கு என்ன பிடிச்சிருக்கு இப்படி சொல்ல, இன்னைக்கு பைபிளை எடுத்து இப்படி எடுத்தோன்னு எனக்கு வசனம் வந்துச்சு பாருங்க. இல்லை, வசனம் அதுலேருந்து எடுக்கவே முடியாது. நீங்கள் எந்த வசனத்தையும் நீங்கள் தனியாக எடுக்க முடியாது. அதுக்குள்ளே தான் எல்லாமே இணைந்திருக்கிறது. எல்லா கேரக்டரும் அதுக்குள்ளே இணைஞ்சிருக்கு. டெக்ஸ்ட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, ஒவ்வொரு இதுக்கும் சொல்லுவாங்க இல்லை, ஆமாம் டெக்ஸ்ட்டுன்னு தானே சொல்லுவாங்க. இன்றைக்கி உள்ள பைபிள் டெக்ஸ்ட் அப்படின்னுவாங்க, இல்லை வேத பகுதி அப்படிதானே, வேத பகுதி. இந்த டெக்ஸ்ட்டுங்கிற வார்த்தை எதுலேருந்து வந்ததுன்னா டெக்ஸ்டைல்லேருந்து வந்தது. Texture, textile. அப்போ இந்த டெக்ஸ்டர் டெக்ஸ்டைலுங்கிறது எல்லாமே இணைந்து ஒன்றோடு ஒன்று இணைந்து இருக்கக்கூடியது. அதுலேருந்து ஒரு பகுதி, அது எதனுடையது? ஒட்டு மொத்தத்தினுடையது. இப்படி தான் வேதத்தை நம்ம படிச்சிருக்கணும். ஒவ்வொரு புத்தகமும் அடுத்த புத்தகத்தோடு எப்படி இணைந்திருக்கிறது, ஒவ்வொரு கேரக்டரும் அடுத்த கேரக்டரோடு எப்படி இணைந்திருக்கிறது, புதிய ஏற்பாடும் பழைய ஏற்பாடும் எப்படி இணைந்திருக்கிறது, பவுலடியார் எழுதின கடிதங்கள்லாம் எப்படி இணைந்திருக்கின்றன, அது சுவிசேஷ புத்தகங்கள்லாம் எப்படி இருக்கிறது, இது எல்லாவற்றையும் ஒட்டு மொத்தமாக நமக்கு பார்த்துருக்கணும். நம்ம பிள்ளைங்களுக்கு அந்த இது தெரிஞ்சிருக்கணும். ஒரு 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 ப்ராட் ரோடு மேப்னு தெரிஞ்சிருக்கணும். அதை கொடு சொல்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் புத்தகம் புத்தகமாக படிங்க அப்படிங்கணும். இந்த தினசரி புத்தகம் வாசிப்புன்னு ஒன்று இருக்கும்ல பாஸ்டர், நீங்கள் பார்த்துருக்கீங்களா? தினசரி வாசிப்பு ஒரு வருஷத்துக்குள்ளாக புத்தகம் முடிக்க முடியும். காலையில் வந்து ஐந்து வேத புத்தகத்தை முடிக்க முடியும்.
வேத புத்தகம்
அதாவது காலையில் ஐந்து, சாயங்காலம்
அட்டவணை, அட்டவணை வேதத்தை படிக்க அட்டவணை
அட்டவணை. அதாவது காலையில் வந்து புதிய ஏற்பாடு அல்ல பழைய ஏற்பாடு, சாயந்தரம் புதிய ஏற்பாடு, இப்படியே படிச்சுட்டு போகணும் அப்படின்பாங்க. எனக்கு சில சில நேரத்தில்
இல்லை, அதுலேயும் நிறைய மாற்றிடுவாங்க. அதாவது மூணு பாட்டாக பிரிச்சிடுறாங்க. இதில் ஒரு இது, இங்கே ஒரு சாப்டர், அங்கே ஒரு சாப்டர்.
சங்கீதத்தில் ஒன்று,
ம்
சங்கீத.
நீதிமொழிகள் ஒன்று,
சங்கீத நீதிமொழி அப்படி.
ஆமாம்.
ஓ சங்கீதத்தில் ஒன்று படிக்கணும், பழைய ஏற்பாட்டில் ஒன்று படிக்கணும், புதிய ஏற்பாட்டில் ஒன்று படிக்கணும், சங்கீதத்தில் ஒன்று படிக்கணும்.
அதை ஒரு வருஷத்துக்குள்ளே வேதத்தை முடிக்கிறதுக்குள்ள ஒரு திட்டம்.
அது எல்லாம் கதம்பமாக மிக்ஸ் பண்ணி போட்டிருப்பாங்க.
நீங்கள் சொல்லிட்டீங்களே கதம்பமான்ட்டீங்களே, அதுக்கப்புறம் நான் என்ன சொல்கிறது? அப்போ ஒரு ஒழுங்கு முறையாக கிடையாது, ஒரு கதம்பமாக.
கதம்ப சோறு நல்லா தானே இருக்கு.
நீங்கள் என்ன வேணாலும் நல்லா இருக்கட்டும், கர்த்தருக்கு பிரியமானதான்னு எனக்கு தெரியணும். கதம்ப சோறு நல்லா இருக்கட்டும். ஒவ்வொரு குணாதிசயங்களும் கர்த்தருடைய அனாதி தீர்மானத்துக்குள்ளே இருக்க. நீங்களும் நானும் இன்றைக்கி இருக்கிறேன்னா ஆண்டவர் ஏதோ ஒரு தீர்மானத்தை கொண்டு வச்சிருக்கிறார், அதுக்குள்ளே நம்ம இருந்துக்கிட்டோமே தவிர நான் அல்ல, தாவீது அல்ல, மோசே அல்ல, கர்த்தர் பெரியவர்.
ஆமென்.
அவர் என்ன, எதற்காக, எந்த பாத்திரத்தை எதற்காக அவர் வச்சிருக்கிறாரோ அதை நம்ம பார்க்கணும். பவுலடியாரை எதற்கு கொண்டு வந்தார், என்ன செய்கிறாரு அப்படின்னு நம்ம அதை பார்க்கணும். அவர் செய் இப்போ பவுலடியார் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பதாக அவரை நாம் பின்பற்ற வேண்டிய அவசியமே இல்லை.
ஆனால் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றினபடினால அவர் ஒரு முன்மாதிரியாக கொடுக்குறப்பன்னா அவர் என்ன சொல்கிறாரு? நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல என்னை பின்பற்றுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அவர் கிறிஸ்துவை பின்பற்றலைன்னா நான் அவரை பற்றி பேசுகிறதுக்கு தேவையே இல்லை. அவரை தனியாக எடுத்து நான் வச்சு ஒரு பெரிய ஒரு கோட்டையே கட்ட முடியாது அவர் மேலே. யார் செய்கிறது? கர்த்தர். அவருடைய ஆளுகைக்குள்ளாக ஒவ்வொருத்தரும் எப்படி இருக்காங்க இந்த வசனங்களை வந்து பார்க்கணும். இப்போ இதை வந்து இன்னொரு ஒரு பகுதியாக படிக்கிறாங்க. எப்படின்னா புத்தகம் புத்தகமாக ஒரு ஐந்து ஆகமங்கள் அப்படின்னு ஒரு இதை எடுத்துடுறோம். ஐந்து ஆகமங்களுக்கு எடுத்துட்டு எப்படி பிரிப்பாங்க? ஐந்து ஆகமங்கள் முதல்ல வந்து
ஆதியாகமம், யாத்திராகமம், லேவியராகமம், உபாகமம், எண்ணாகமம், உபாகமம்.
ஆதியாகமம், யாத்திராகமம், லேவியராகமம், உபாகமம். ஆமாம். அதற்கு அடுத்ததாக உள்ள பகுதியெல்லாம் என்ன சொல்லுவாங்க?
ஹிஸ்ட்ரி,
சரித்திர புஸ்தகங்கள்.
அந்த ஆகமங்கத்தை பென்டட்டுக்குன்னு சொல்லிடுறாங்க.
ஆமாம், பென்டட்டுக் லா அப்படின்றாங்க.
லா,
அதாவது அது நியாயப்பிரமாண புத்தகங்கள் அல்லது மோசேயினுடைய நியாயப்பிரமாண புத்தகங்கள் அப்படிங்கிறோம். அதுக்கு அடுத்தது வேறு என்ன சொல்லுவாங்க?
சரித்திர புத்தகம்.
சரித்திர புத்தகங்கள்.
சரித்திர புத்தகம்
சரித்திர புத்தகங்கள்னா எதுலேருந்து எதுலேருந்து ஆரம்பிப்போம்?
யோசுவாலிருந்து
யோசுவா,
யோசுவா,
எஸ்தர், யோசுவா, நியாயாதிபதிகள்,
நியாயாதிபதிகள்,
ரூத்,
ரூத்து,
ரூத்து,
ஒன்று சாமுவேல், ரெண்டு சாமுவேல்,
ஒன்று ரெண்டு சாமுவேல்,
ஒன்று சாமுவேல், ரெண்டு சாமுவேல்,
ஒன்று ராஜாக்கள், ரெண்டு
ஒன்று ரெண்டு ராஜாக்கள்,
ஒன்று ராஜாக்கள், ரெண்டு ராஜாக்கள்,
ராஜாக்கள், ஓ
ஒன்று ரெண்டு நாளாகமம்,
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 Ezra, Nehemiah,
Ezra,
Ezra, Nehemiah, Esther.
Esther.
Esther, இதெல்லாம் சரித்திர புத்தகங்கள். சரி, அதுக்கு அடுத்ததா
செய்யுள்.
Poetry,
Poetry, Poem,
poetry. ஆமாம், அது இதெல்லாம் வருது?
யோபு,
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 சங்கீதம்,
சங்கீதம், நீதிமொழிகள்,
சங்கீதம், நீதிமொழிகள், பிரசங்கி,
நீதிமொழிகள், பிரசங்கி, உன்னத பாட்டு.
பிரசங்கி, உன்னத பாட்டு,
உன்னத பாட்டு. அப்புறம்
அதுக்கப்புறம் பெரிய தீர்க்கதரிசிகள், சிறிய
பெரிய தீர்க்கதரிசிகள், சிறிய தீர்க்கதரிசிகள்,
நிறைய எழுதுனவங்க பெரிய தீர்க்கதரிசிகள், கொஞ்சமாக எழுதுனவங்க சிறிய தீர்க்கதரிசிகள்.
கம்மியான
அப்போ பெரிய தீர்க்கதரிசிகள் ஒரு அஞ்சு அஞ்சு பேரா?
ஆ ஏசாயா,
அஞ்சு.
ஏசாயா,
எரேமியா.
அதுக்கு அடுத்தது ஒரு பன்னிரெண்டு பேர்.
எரேமியா, எசேக்கியேல்,
அதுக்கு அடுத்தது சிறிய தீர்க்கதரிசிகளில் ஒரு பன்னிரெண்டு பேர்.
பன்னெண்டு பேர்.
ஆமாம். இப்போ இப்படி வந்து பிரித்து போட்டு படிப்பாங்க. இது ஒரு முறை.
இல்லை, அது புஸ்தகம் வந்து அவங்க பெருசாக எழுதுனனால பெரிய தீர்க்கதரிசி, சிறியதாக எழுதுனால சிறிய தீர்க்கதரிசி. தீர்க்கதரிசி ஒன்றும் பெருசு சிறுசு கிடையாது.
ஓ, பெரிய புத்தகம் எழுதின தீர்க்கதரிசி, சிறிய புத்தகம் அப்படி வேணால் சொல்லிட்டு போங்க.
சிறிய புத்தகம் அப்படி சொல்லியிருக்கணும். ஆ ஆ
ஏன்னா ஒரு ஒருத்தர் கேலண்டர் கொண்டாந்து கொடுத்தாரு. நான் அப்படி எடுத்து பார்த்துட்டு ஏன் சில பாஸ்டரோட பேர் வந்து நல்லா போல்டு லெட்டரில் இருக்கணும், அவங்களாம் பெரிய பாஸ்டருங்க. நான் அப்புறம் கீழே உள்ள பார்த்தேன், இந்த பாஸ்டருக்கு அந்த பாஸ்டருக்கு என்ன வித்தியாசம், இவரும் ஊழியம் செய்கிறாரு அவரும், ஐயோ அவங்களாம் பெரிய பாஸ்டர்யா,
பாப்புலர் மேன், அதனால்
பாப்புலர் மேன். ஓகே, அதாவது எஸ்ரா, நெகேமியா இவங்கெல்லாம் ஆசாரியர்கள், அவங்களும் தீர்க்கதரிசிகளாக இருந்திருக்காங்க, அவங்களும் போதனை பண்ணியிருக்கிறாங்க. சிலர் சொல்லுவாங்க, சில தீர்க்கதரிசிகள் புத்தகங்கள் எழுதின தீர்க்கதரிசிகள், சில தீர்க்கதரிசி புத்தகங்கள் எழுதாத தீர்க்கதரிசிகள். இப்போ விசேஷமாக எலியா, எலிசா, அதுக்கடுத்ததாக ஆமாம் ரெண்டு பேரும் புத்தகங்கள் எழுதாத தீர்க்கதரிசிகள். இன்னும் நிறைய பேர் புத்தகங்கள் எழுதாத தீர்க்கதரிசிகள் இருந்திருக்காங்க. அந்த சிறிய தீர்க்கதரிசிகள் பெரிய தீர்க்கதரிசிகள் அப்படின்னு சொன்னது எனக்கு அதில் அதில் ஒரு இதுவுமே இல்லை, அதில் ஒப்புமையே கிடையாது எனக்கு. ஆனால் என்ன சொல்லலாம், முந்திய தீர்க்கதரிசிகள் பிந்திய தீர்க்கதரிசிகள், அதாவது எப்படின்னா சிறையிருப்புக்கு முந்தின நாட்களில் இருந்த தீர்க்கதரிசிகள், சிறையிருப்புக்கு பிந்தின நாட்களில் இருந்த தீர்க்கதரிசிகள் அப்படின்னு அந்த காலத்தை வச்சு நம்ம பிரிக்கலாம். ஓகே, இப்போ இதில் என்ன பிரச்சனை? இப்படி படிக்கிறதுல என்ன பிரச்சனை? ஓகேயா, இப்படி படிக்கிறதுல ஐந்து ஆகமங்கள் தனியாக, அதுக்கடுத்தது சரித்திர புத்தகங்கள், என்னது எழுத்து படைப்புகள், அப்புறம் தீர்க்க தரிசனங்கள், பெரிய தீர்க்கதரிசி, சிறிய தீர்க்கதரிசி.
சரித்திர புத்தகம், எழுத்து படைப்புகள், எழுத்து படைப்புகள்.
ஏன்னா இயேசு சுவாமியே லூக்கால நம்ம வாசிக்கிறோம்ல இருபத்தி நாலாவது அதிகாரம், ஆகமங்களிலும் தீர்க்கதரிசன புஸ்தகங்களிலும் சங்கீத புஸ்தகங்களிலும்
ஓகே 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 சரி. ஆண்டவர் வந்து எப்படி எத்தனை எத்தனை சொன்ன எத்தனை பிரித்தார்? எத்தனையா பிரித்தார்?
மூன்று
மூன்றா பிடிச்சாரு.
மூணாக பிரித்தார். நீங்கள் ஏன் அக்கு வேறு ஆணி வேறு நிறைய பிரித்து வச்சுருக்கீங்க?
இல்லை தோரா, கத்தவியம்,
இல்லை, நான் என்ன கேட்குறேன், ஏன் இப்படி வந்து தனித்தனியாக ஒரு மாதிரி பிரித்து வச்சுருக்கீங்க? இயேசுவானவர் மூன்று தான் சொல்கிறாரு. அதுதான் வந்து இந்த யூதர்களுடைய அந்த ஸ்கிரிப்சர்ஸ், அது வேத எழுத்துக்கள்னு சொல்கிறது அப்படி தான் இருக்குது.
எபிரேயர்.
தன.
தயவுசெய்து தயவுசெய்து அதுக்கு போங்களேன். லூக்கா எழுதின சுவிசேஷம் அதனுடைய இருபத்தி நான்காவது அதிகாரம். லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி நான்காவது அதிகாரம். இந்த இதை நம்ம வந்து நம்ம பார்க்கலாம். இதை மாதிரி முப்பத்தி ஏ இருபத்தி ஏழாவது வசனம்,
மோசே முதலிய சகல தீர்க்கதரிசிகளும் எழுதின வேத வாக்கியங்கள் எல்லாவற்றிலும் தம்மை குறித்து சொல்லியவைகளை அவர்களுக்கு விவரித்து காண்பித்தார்.
விவரித்து காண்பித்தார் அப்படின்னா அந்த வார்த்தை வந்து இந்த ஹோமலிட்டிக்ஸ் அப்படிங்கிற வார்த்தைக்கு உள்ள வார்த்தை. அதாவது என்னென்னா, அவர்களுக்கு விளக்கி காண்பித்தார், அவர்களுக்கு திருஷ்டாந்தப்படுத்தினார், அவர்களுக்கு விவரமாக சொன்னார், அதாவது படம் போட்டு காட்டினார். இந்த பேனரோமைக் பிக்சர் அப்படின்னு சொல்லலாம். இப்போ அதே இதை கீழே பாருங்கள், முப்பத்தி ரெண்டாவது வசனத்தில்
அப்பொழுது அவர்கள் அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, வழியிலே அவர் நம்முடனே பேசி வேத வாக்கியங்களை நமக்கு விளக்கி காட்டின பொழுது
அதே வார்த்தை எங்கே வர விளக்கி காட்டின போது
விளங்க காட்டின போது.
நம்முடைய இருதயம் நமக்குள்ளே கொழுந்துவிட்டு எரியவில்லையா என்று சொல்லிக்கொண்டு.
எழுதி சொல்லிக்கொண்டே எழுந்து போனார்கள் சொல்ல. அதாவது வேத வசனத்தை சரியானபடி அவர் வியாக்கியானம் பண்ணி கொண்டு வருகிறார் அப்படின்னு பார்த்தா என்ன சொன்னால், அந்த அவங்க நடந்த அந்த ஒரு எட்டு எட்டு மைல் தூரமும், அதாவது ஒரு நாள் பிரயாணமும் என்னன்னா ஒரு பைபிள் காலேஜ் மாதிரி போயிருக்கு இல்லை, அந்த ஃபுல்லாக அந்த ஸ்டோரி படிச்சிருக்கிறாங்க. ரெண்டு பேரும் பேசி மூ ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்காங்க, இயேசுவானவரும் உள்ளே வர்றார். இதுக்கு பின்னாடி வந்து நாற்பத்தி நாலாவது வசனம்,
அவர்களை நோக்கி, மோசேயின் நியாயப்பிரமாணத்திலும் தீர்க்கதரிசிகளின் ஆகமங்களிலும் சங்கீதங்களிலும் என்னை குறித்து எழுதியிருக்கிறவைகளை எல்லாம் நிறைவேற வேண்டியதென்று நான் உங்களோடு இருந்தபோது உங்களுக்கு சொல்லிக்கொண்டு வந்த விசேஷங்கள் இவைகளே என்றார்.
அதோட முற்றல அவர். அதுக்கடுத்து நாற்பத்தஞ்சு, வேத வாக்கியங்களை அறிந்து கொள்ளும்படி மனதை திறந்து நோக்கி, அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு சொல்கிறார், என்ன நடக்குன்னு சொல்ல போகிறார்.
அப்பொழுது வேத வாக்கியங்களை அறிந்து கொள்ளும்படி அவர்களுடைய மனதை அவர்களை நோக்கி ஏ
இப்போ நீங்கள் சொன்னது மாதிரி இதில் மூன்று பகுதிகளாக சொல்கிறார் இல்லையா? ஒன்று மோசேனுடைய நியாயப்பிரமாணங்கள், அடுத்ததாக தீர்க்கதரிசிகளுடைய
நியாயப்பிரமாணம், தீர்க்க தரிசன
தீர்க்கதரிசிகளுடைய ஆகமங்கள், சங்கீதம்,
ஆகமங்கள், மூன்றாவதாக சங்கீதங்கள்.
சங்கீதங்கள்,
ஆக இந்த எபிரேயருடைய வேத வாக்கியங்கள்லாம் இந்த மூன்று பகுதிக்குள்ளே வந்திருக்குது. மோசேனுடைய நியாயப்பிரமாணங்கள் நமக்கு நல்லா தெரியும். அதுக்கடுத்தது தீர்க்கதரிசிகளுடைய ஆகமங்கள்ங்கிறப்ப நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இன்னொரு ஒன்றா பிரிச்சோமே, ரெண்டாக பிரிச்சோமே, மூணாக பிரிச்சோமே, ஹிஸ்ட்ரி, அடுத்தது பொயட்ரின்னு
poetry,
போயட்ரி,
பிரித்தோம். அது சங்கீத புத்தகத்துக்குள்ளே வந்துடுது.
சங்கீதம், history, major prophets, minor prophet,
Okay, major prophet, minor prophet and middle prophet.
அதெல்லாம் தீர்க்கதரிசி.
ஓ இல்லை இல்லை, தீர்க்கதரிசிகள். ஆனால் அவங்க எப்படி பார்த்துருக்குறாங்கன்னா, இந்த சங் நம்ம வந்து இந்த ஹிஸ்டாரிக்கல் புத்தகம்னு சொல்கிறோம்ல, அது எல்லாமே தீர்க்கதரிசன புத்தகமாக தான் பார்த்துருக்காங்க. அது எல்லாவற்றையுமே. அதுதான் என்ன சொல்கிறாங்க, அந்த முன்னாடி அதான் முந்திய தீர்க்கதரிசிகள் அப்படின்றாங்க. யார் யாரெல்லாம் முந்திய தீர்க்கதரிசிகள்?
யோசுவா,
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 நியாயாதிபதிகள்,
நியாயாதிபதிகள்,
நியாயாதிபதிகள், ரூத்து.
ஒன்று ரெண்டு சாமுவேல், ஒன்று ரெண்டு ராஜாக்கள்,
ஒன்று ரெண்டு சாமுவேல், ஒன்று ரெண்டு ராஜாக்கள்.
ஸ்தோத்திரம்.
இதுதான் வந்து முந்திய தீர்க்கதரிசன புத்தகங்கள்.
நான் உள்ளுக்குள்ள ரூத்தை வந்து அங்கே கொண்டு வந்துடுறேன்.
ரூத்தெல்லாம் இலக்கிய நடை, இலக்கிய புத்தகங்களில் வருது.
இலக்கியம், ஒன்று ரெண்டு நாளாகமம்,
நம்ம வந்து இந்த முழு லிஸ்ட்டே போடுவோம், அந்த லிஸ்ட்டே நம்ம போட்டு பார்ப்போம். அதற்கு அடுத்ததாக தீர்க்கதரிசிகள், பிந்திய தீர்க்கதரிசிகளில் எல்லா தீர்க்கதரிசிகளும் நம்ம கொண்டு வந்துடுறோம். அதுலேயும் ரெண்டு பகுதி, அதாவது என்னென்னா சிறையிருப்புக்கு முன்னாடி, சிறையிருப்பு நாட்களிலே, சிறையிருப்புக்கு பின்னாடி, இப்படி தீர்க்கதரிசன புத்தகங்களை பார்க்கிறோம்.
சிறையிருப்பு, சிறையிருப்பின் போது.
இப்படி நம்ம பார்க்கும் பொழுது என்ன நமக்கு தெரியுதுன்னா, எப்படி ஒவ்வொரு பகுதியிலும் எந்த தீர்க்கதரிசன வசனங்கள் எந்த நாட்களிலே யாருடைய ராஜாக்களுடைய நாட்களிலே நடந்ததுன்னு சொல்லி ரெண்டையும் ஒன்றோடு ஒன்று சேர்த்து பார்க்க போகிறோம். இதை நம்ம கெனானிக்கல் ஆர்டர் அப்படின்னா இந்த நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த வேதத்தினுடைய முறைமையின்படி நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் எப்படி இவை எல்லாம் ஒட்டு மொத்தமாக கர்த்தருடைய மேலான அந்த அந்த ராஜ்யத்தை நமக்கு இந்த நாள் வரைக்கும் இனிமேல் வரக்கூடிய நாட்களும் கொண்டு போகுது. இதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். இயேசுவானவர் ரொம்ப அழகாக இந்த வேத வாக்கியங்களை எல்லாவற்றையும் கொண்டு வந்து இது என்னை குறித்து எழுதியிருக்குங்கிறார். நம்ம இதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். என்ன சொல்கிறோன்னா, பைபிள் முழுசும் இயேசுவானவரை குறித்து எழுதியிருக்குதா? ஆமாம், அவரே சொல்கிறாரு, என்னை குறித்து எழுதியிருக்கிற யாவையும் நிறைவேற வேண்டியதே அப்படின்னு சொல்கிறார். அப்போ இயேசுவானவரே இதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறார். எப்படி ஒவ்வொரு நிகழ்வுகளும் மோசேயினுடைய ஆகமங்களிலும் தீர்க்கதரிசன புத்தகங்களிலும் சங்கீதங்களிலும் என்னை குறித்து எழுதியிருக்கிற யாவையும் நிறைவேற வேண்டியதேன்னு சொல்லிட்டு அதை அறிந்து கொள்ளும்படி அவர்களுடைய மனதை திறக்கிறார். இந்த நாளில் என்னுடைய ஜெபம் என்னவென்றால், நம்முடைய ஜெபம் என்னவென்றால், ஆண்டவரே, இந்த வேதத்தினுடைய அதிசயங்களை பார்க்கும்படி எங்களுடைய புத்தியின் கண்களை திறந்தருளும், ஞான கண்கள், அதாவது இருதயத்தினுடைய கண்களை திறந்தருளும். இந்த விஞ்ஞான கண்கள் அல்ல, அவருடைய இருதயத்தின் கண்களை திறந்தருளும். அப்பொழுது அவருடைய அனாதி தீர்மானத்தை நாம் பார்ப்போம். இந்த தீர்மானத்தில் நான் இன்னைக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை அவர் நமக்கு சொல்லுவார். தொடர்ந்து இதை குறித்து நாம் தியானிப்போம்.